நம்ம வந்து முதியோருக்கு முதியோர் குழந்தையை எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக்கலாம். எல்லாரும் எழும்பி நிக்கிறீங்களாமா? உறுதிமொழி அட்டை எல்லார் கையிலும் இருக்குல்ல? இந்திய குடிமகளாகிய நான் முதியோர்களை குடும்பத்தில் அரவணைப்போடு பராமரித்து வருவேன் எனவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் காயப்படுத்தும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டேன் எனவும் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பேன் எனவும் உறுதி கூறுகிறேன். பொது இடங்களான மருத்துவமனை, வங்கி, பேருந்து போன்ற இடங்களில் முதியோர்களுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு எதிரான கொடுஞ்செயல்கள், வன்முறைகள் இழைக்கப்படுவதை தடுத்திட உறுதி கூறுகிறேன். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் முதியோர்களுக்கு எதிரான அந்த கொடுஞ்செயல் எதிர்ப்பு மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் என்பதை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே முன்னுரையாற்றி அமர்ந்துள்ள துறையினுடைய செயலர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களும் மற்றும் கருத்துரை வழங்கி அமர்ந்துள்ள சமூக நலன் மற்றும் மகளிர் துறையின் மகளிர் உரிமைத்துறையினுடைய ஆணையர் திருமதி அமுதவல்லி ஐஏஎஸ் அவர்களும் மற்றும் எங்களையெல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சாந்தகுமாரி அவர்களும் மற்றும் நம்முடைய இந்த பகுதியில் நூத்தி பத்தாவது வார்டு உறுப்பினரும் சென்னை மாநகராட்சி பணியினுடைய நிலைக்குழு தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளருமான திரு தம்பி சிற்றரசு அவர்களே மற்றும் இந்த பகுதியை சார்ந்த மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள பகுதி கழக செயலாளர் தம்பி வினோத் வேலாயுதம் அவர்களே மற்றும் சமூக நலத்துறையின் சார்பில் கலந்து கொண்டுள்ள இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள அத்தனை அரசு அதிகாரிகளை, இப்பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களை, அத்தனை மாணவிகளை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முதற்கட்டமாக அந்த உறுதிமொழி வாசிங்க இல்லையா, அதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து தூக்கி பாராட்டி சீராட்டி வளர்த்து பெரிய பிள்ளையா வளர்த்து எடுத்து படிக்க வச்சு நமக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்து என்னை விட என் பிள்ளை மேல இருக்கணும், என்னை விட என் என் பிள்ளை ரொம்ப சம்பாதிக்கணும் இல்லையா? நானா பிளஸ் டூ வரைக்கும் முடிச்சேன், என் பிள்ளை டிகிரி முடிச்சு உயர் அதிகாரி ஆகணும்னா உருவாக்குறாங்க தாய் தகப்பனர். ஆனா வளர்ந்த பின்பு இந்த பெற்றோர்களை பாதுகாப்பது நம்ம ஒவ்வொருவருடைய கடமைன்றதை நம்ம மனசுல வச்சுக்கணும். மகளிர் மையம் பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களுக்கும் அதேதான். அந்த முதியோர்களை ஏன்னா அவங்க வயது தளர்வு ஆகும் போது எண்பது வயசுக்கு ஆன போது அவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும். ஆறுதலா பேசுவதற்கு என்னமா சாப்பிட்டியா, நீ நல்லா தூங்கி முடிச்சியா, என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு நினைக்கிறாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்களும் ரொம்ப வயசான அப்புறம் அவர்களுக்கு ஒரு உதவியோட தான் ஒரு பஸ்ல ஏறணும், ஒரு ஆஸ்பத்திரி போகணும்னா யாராவது அழைச்சிட்டு போக வேண்டிய நிலைக்கு வர்றாங்க. நம்ம அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. சில நிறைய வீட்டுல வந்து கடுஞ்சொல் பேசிடுவாங்க, என்ன இன்னும் எண்பத்தஞ்சு வயசு ஆகுது இன்னும் சாகலையாலாம் கேட்டுருவாங்க. பெரியவங்களை அவங்களோட சுமையா நினைக்கிறாங்க, என்ன ஒரு சுமை, ஒரு ஆளு குறைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, பட்ஜெட்ல துண்டு விழுதுன்னு நினைக்கிறாங்க. ஆகவே நிச்சயமா அந்த நினைப்புகள்லாம் நீங்க பெண்கள் நம்முடைய மகளிர் முடிவெடுக்கணும், மூட்டை கட்டி வச்சிடணும். நீங்க அந்த மூத்தோரை பாதுகாப்பது நம் கடமையும் என்ன, நம்மளை வளர்த்தெடுத்தவங்க நம்ம பாதுகாக்கணும். அது மாமன் மாமியாரா இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, எந்த மூத்தோர் முதியோர்னாலும் அவர்களை பராமரிப்பது பாதுகாப்பது நம்ம கடமைன்ற உறுதி மட்டும் ஒவ்வொரு குடிமகனும் குடிமகனும் எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா அந்த முதியோர் இல்லங்கள், முதியோர் பராமரிப்பு இல்லங்கள் கூடக்கூடாது, அது இன்னும் அதிகரிக்க கூடாது, அதை குறைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நம்முடைய முதலமைச்சரும் நம்ம துறைக்கு வழிநடத்தி வழிகாட்டி வருகிறார்கள். ஆனால் அதே எண்ணத்தில் தான் நம்முடைய துறையும் இந்த விழிப்புணர்வை உண்டாக்கி வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் மற்றும் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டத்தையும் முறையாக இந்த அரசு, நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதற்கு அதுபோல பராமரிப்பு இல்லங்களுக்கும் முறையாக கூடுதலாக அவங்க வந்து எங்களுக்கு அதிக எண்ணிக்கை வேணும், இன்னும் நிறைய முதியோர் இருக்கிறாங்க, அரசு உதவி பண்ணணும்னாலும் நாங்கள் உதவி தருகிறோம். அவங்க எதிர்காலத்தில் அந்த முதியோரை பராமரிப்பு இல்லை என்ற நிலை உருவாகக்கூடாது, அந்த பராமரிப்பு இல்லங்களை நாம் குறைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த விழிப்புணர்வை சமூகத்துறை உருவாக்கி வருகிறது என்பதை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நம்ம பெண்கள் உள்ள ஒவ்வொரு மாணவியரும் இன்னைக்கு எடுத்த உறுதிமொழியை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கொண்டும் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பெண்கள் எல்லாம் நீங்க மகளிர் எல்லாம் நம்முடைய மாணவிகள் வந்திருக்கிறீங்க. குறிப்பா புதிய பெண் திட்டத்தை பத்தி பேசினாங்க இல்லையா? முதல்ல ஒரு காலத்துல பெண்களை படிக்கவே விட மாட்டாங்க. உங்க அம்மாட்ட உங்க பாட்டிட்ட கதை கேட்டீங்கன்னா தெரியும், ஸ்கூலுக்கு போகவே விட மாட்டாங்க. கிளாஸ்ல ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா அதுல ரெண்டு பெண்கள் இருப்பாங்க, மிச்சம் நாற்பத்தெட்டு பேரு பசங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த காலத்தை தந்தை பெரியார் வந்து பெண்களை கல்வி கற்க வைக்கணும் முதல் குரல் கொடுத்தாரு, படிச்சே ஆகணும் வலியுறுத்தினாரு. அதற்கு பின்பு பேரறிஞர் அண்ணா, அப்புறம் கலைஞர் காலத்துல பெருந்தலை காமராஜர் இருந்தவங்க எல்லாம் வந்து பெண்களை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு கல்லூரி பள்ளிகள்லாம் அப்புறம் தான் வந்தது. மகளிர் பள்ளிகளே உருவாக்கப்பட்டது. ஏன்னா மகளிருக்கு மட்டும் பள்ளி வச்சாது பிள்ளைங்களை படிக்க வைப்பாங்க அப்படின்ட்டு வச்சாங்க. இப்ப எல்லா பள்ளியிலும் நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதே போல அந்த பள்ளி உருவாக்கப்பட்டது, பின்பு தொடக்க பள்ளி உருவாக்கப்பட்டது, எல்லா பள்ளியும் பெண்களுக்கு உருவாக்கப்பட்டது. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது குறிப்பா கலைஞர் அன்னைக்கு சொல்லி ஆகணும். எல்லா பிள்ளைகளும் படிக்கணும்னு சொன்னாங்க. அதற்காக திருமண உதவி திட்டங்கள் கொண்டு வந்தாரு. அது போல பாத்தீங்கன்னா நமக்கு ஆஹ் முப்பது சதவீதம் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். படித்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடுங்கிறதும் என்னது, பத்து பேர் எடுத்தாங்கன்னா டைபிஸ்ட் பத்து பேர் எடுத்தாங்க இல்ல இல்ல நிச்சயம் மூணு பேரு பெண்களுக்கு தான் பணி நியமனம் அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டது. அதுக்கு பேர் தான் இடஒதுக்கீடுன்றது. கட்டாயமாகவும் எல்லா பேரண்ட் பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்க, என் பிள்ளைய படிக்க வைப்பேன் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்றதோட படிக்க வைக்க ஆரம்பிச்சாங்க. இவ்வாறு நம்முடைய இந்த வேலைவாய்ப்புன்ற இடஒதுக்கீடுன்றது பெண்களுடைய உயர்கல்விக்கும் பெண்களுடைய கல்விக்கும் வித்திட்டது. திருமண உதவிகளும் அப்படிதான். அதுபோல நமக்கு சொத்துரிமைன்னு கொண்டதும் கலைஞர் தான். ஆகவே பெண்களின் மீது பெண்களுக்காக செய்யணும், பெண் சமுதாயம் முன்னேறினால்தான் தமிழ் சமுதாயம் முன்னேறும் என்ற எண்ணத்துல திட்டங்களை கொண்டு வந்த கலைஞர் அவர்கள், இன்னைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் அது போல பெண்களுக்காக நல்ல பல திட்டங்களை வடிவமைத்து வருகிறார், உங்களுக்கு தெரியும். அதுல குறிப்பா மாணவிகளுக்கு, உங்களை போல அரசு பள்ளி மாணவிகளுக்கும் அரசு உதவி பெறும் மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கு தமிழ் வழி படிச்ச மாணவர்களுக்கு, தமிழ் மீடியம் படிச்ச பிள்ளைங்களுக்கு வந்து நமக்கு என்னது புதுமை பெண் திட்டம் இன்னைக்கு வந்து அரசு நிறைவேற்றி வருகிறது. கிட்டத்தட்ட மூணு கால் லட்சம் பெண்கள் பயனடைகிறாங்க. என்ன நீங்க என்ன செய்யணும்னா கல்லூரியில ஜாயின் பண்ணவும், கல்லூரியில நீங்க ஜாயின் பண்ணவும் கல்லூரி மூலமாவே புதுமை பெண் திட்டத்துக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். எந்த கல்லூரியா இருக்கட்டும், கல்லூரி எந்த தனியார் கல்லூரியா இருக்கலாம், அரசு கல்லூரியா இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம், என்ன கோர்ஸாவும் இருக்கலாம். ஆர்ட்ஸ் காலேஜ் மட்டும் இல்லாம பாலிடெக்னிக் எது படிச்சாலும் நீங்க அந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே வந்து நீங்க அந்த உதவியை தரலாம். அதை நீங்க மட்டும் இல்ல, உங்க அக்கா மாரு யார் இருந்தாலும் சரி, இந்த வருஷம் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க செகண்ட் இயர் காலேஜ் படிக்கான்னு வைங்க, சொல்லலாம், இந்த வருஷம் விண்ணப்பம் பண்ணலாம். அவங்க செகண்ட் இயர் படிச்சாலும் தேர்ட் இயர் படிச்சாலும் எந்த வயசுனாலும் அந்த எந்த இயர் படிச்சனாலும் அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அவங்க பயனடையலாம் என்பதை நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது போல யாரோ ஒரு முதியோர் இருக்காங்க வைங்க, நீங்க பாக்குற இடத்துல அங்கேயே இருக்கிறாங்க, அந்த பெரியம்மாவுக்கு நடக்க முடியாம இருக்காங்க, உடனே ஒரு போன் நம்பர் பண்ணலாம் நீங்க. One four five six seven வரிசையா வரும். அது ஒன் அப்புறம் four five six seven number வரும். அது முதியோர்களுக்கான உதவி. அது அவங்க எல்லா உதவிகளும் தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா, நீங்க மட்டும் தெரிஞ்சு வைக்க வேண்டாம், எல்லாத்துக்குமே இதை எடுத்து சொல்ல வேண்டும் என்று மாணவிகள் கூற விரும்புகிறேன். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட ஒரு ஒன்பது வயசு பிள்ளைக்கு குழந்தை திருமணம் சொல்லிட்டு நம்முடைய ஒன் ஜீரோ நைன் எட்டுக்கு ஒரு நம்பர் போன் இது வந்தது, தகவல் வந்தது. அதுல என்னன்னா அந்த பத்து ஒன்பது எட்டுக்கு போன் பண்றவங்களுடைய யார் போன் பண்றான்றது யாருக்கும் தெரியாது. அதுல ரகசியம் காக்கப்படும். துறை வந்து அதுல ரகசியமா இருக்கும். நீ யார் போன் பண்ணுன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா நடவடிக்கை மட்டும் சமூக நலத்துறை எடுத்து வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த என்ன என்ன இதுன்னா, அந்த குழந்தை திருமணத்தை பத்தி தகவல் கொடுத்ததும் உடனடியாக அந்த குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதனால இவ்வளவு முன்னேறிய காலத்துல எண்பது வயசு பிள்ளைக்கு திருமணம் நடத்துற ஒரு அறியாமையில எல்லா மக்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது நமக்கு வருத்தமா இருக்குது. அதனால நிச்சயமாக நீங்க குழந்தைகள் நமக்கு பதினெட்டு வயசு முடிஞ்ச பிறகுதான் திருமணம் என்பது வந்து சட்டப்படி செல்லும். அதனால பதினெட்டு வயசு வரைக்கும் பதினெட்டு வயசுக்குள்ள திருமணம் பண்றது சட்டப்படி குற்றம். நிச்சயமாக சமூக நலத்துறை மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கு முன்பே நீங்க போன் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தி வருகிறது இத்துறை என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால
கொஞ்சம் வழி நடத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஆசிரியர் அவர்களுக்கு கவனம் எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் எப்போவுமே நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லுவோம், ஏம் ஹையர்னு சொல்லுவோம். உங்கள் லக்கு மிக உயர்ந்ததாக இருக்கணும்னு சொல்லுவோம், அப்படிதானே? நூறு மார்க் எடுக்கணும்னு எல்லாரும் நீங்கள் கிளாஸில் நான் ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, நூற்றுக்கு நூறு வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்காக கோயிலுக்கு போவீங்க இல்லையா, நேர்ந்து கூட போடுவீங்க. வருகிற பரீட்சையில் குவார்டர்லியில் நான் எப்படியா ஃபஸ்ட் ரேங்க் வந்துடலாம் பண்ணுவீங்க. நல்லதுதான். நம்ம வந்து லக்கு உயர்ந்த நோக்கு லக்கு இருக்கும்போது நம்ம நோக்கி அதை நோக்கி பயணிக்க முடியும், அடைய முடியும். ஆனால் ஒருவேளை அந்த நூறு மார்க் குறைஞ்சி தொண்ணூறு மார்க் வந்தால் என்ன செய்யணும்? கவனிக்கிறியா எல்லாரும்? தொண்ணூறு மார்க் வந்தால் என்ன செய்யணும்? சோர்ந்து போகாத, அதுதான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றும் இல்லை, தொண்ணூறு மார்க் வாங்கினாலும் அதற்கேற்றார் போல் நம்ம அதுக்கு அடாப்ட் ஆகிக்கணும், அதை வச்சு நம்ம செயல்பட முடியும். அடுத்த தடவை நூறு வாங்கிக்கிடுவோம். அதே தான் சொல்கிறேன். நம்ம நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து லக்கு உங்களுக்கு உயர்ந்த லக்காக இருக்குன்னு சொல்கிறோம். ஒருவேளை பிள்ளைங்க அதை அடைய முடியலன்னா உடனே சோர்ந்து போயிடுறீங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க, ஐயோ அப்பாடான்றீங்க. அதெல்லாம் இல்லை. எந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கொள்ள பழகிக்கணுமா, எதனாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உண்மையிலேயே நம்ம உயர்ந்த லக்கோட இருக்கும்போது நம்ம பயண பயணிக்க முடியும். ஒருவேளை அது கிடைக்கலையா, சரி நமக்கு வேற எது கிடைச்சதை வச்சு நம்ம வாழ்க்கையில முன்னேற நம்மளே நாமே முன்னேற்றிக்கொள்ள நீங்க தயாராக வேண்டும். அதுக்கு பேர் தான் என்னது? தன்னம்பிக்கை. என்னால் முடியும்னு நினைக்கணும். சில பிள்ளைங்க இருப்பாங்க, ஏமா நீ எப்படியா இந்த தடவை ஐம்பது மார்க் வாங்கிடலாமா அப்படின்னா, எங்க வாங்க போறேன் அப்படின்பாங்க. உண்மைதானே? என்னால் எப்படி முடியும் அப்படின்னு அந்த வார்த்தையை தயவுசெய்து தூர போடு. முடியாதுன்னு சொன்னாலே நீ ஒரு படி கீழே இறங்கிடுவ. அதனால என்னால் முடியுன்ற எண்ணம் எப்போனாலும் கண்டிப்பாக எடுத்துருவேன் மேடம் அப்படின்னா நாற்பத்தி ஒம்போதாவது எடுப்பேன். முடியாதுன்னு நினச்சின்னா நாற்பது கூட வர முடியாது. அதனால் எப்போவுமே தன்னம்பிக்கையோடு இருங்க, என்னால் முடியுன்ற எண்ணத்தில் இருங்கம்மா. நிச்சயமாக நம்ம லைஃப்பில் எல்லாம் நீங்கள் சாதிக்க முடியும். அதுபோல் இங்கே வரும்போது ஒரு வார்த்தை வச்சிருந்தாங்க, வாசகம். எப்பவுமே நம்ம சொல்லுவோம், இன்றைய மாணவிகள் நாளைய தலைவர்கள் சொல்லுவோம், அப்படித்தானே? நாளைக்கு நீதாம்மா இந்த இடத்துல இருக்க போற, ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்க போற, டீச்சராக இருக்க போற, ஹெச்எம்மாக இருக்க போற, கவுன்சிலராக இருக்க போற, அமைச்சராக இருக்க போற, எல்லாமே நீங்கள் தான் அடுத்து வரணும்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு ஒரு புதிய ஒரு வார்த்தை பார்த்தேன் மேம், நம்மளுடைய அந்த பிளக்கார்ட்ஸில் இன்றைய மாணவர்கள் நாளைய முதியவர்கள் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப ஒரு அதை தாங்கிக்க முடியாத ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரிஞ்சாலும் நீங்கள் அதை உணரணுன்றதுக்காக முதியோர் பாதுகாப்பது நம்ம கடமை. ஏன்னா நாளைக்கு நானே முதியோர் ஆகும் இல்லையா? நீங்கள் உங்கள் அம்மா அப்பா முதியோர் ஆகும், நீங்கள் முதியோர், எல்லாருமே அந்த வயசை தாண்டி தானே வரணும். அதை உணர்த்துவதற்காக அந்த பிளக்கார்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அதை நாம் என்றும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.